புதிதாய் புத்த இந்த அழகான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. தோல்விகளிடம் வழிகேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசல் படிக்கு. ஆக தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் வெற்றியை நோக்கி வீரநடை போட்டால் அந்த வெற்றி ஒரு நாள் உங்கள் அருகே வந்து கை கட்டி நிற்கும். அதற்குரிய வழியை உங்களுக்காகவே வகுத்து தருவதுதான் நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சிறப்பம்சமே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து. வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், ஒவ்வொரு நிகழ்ச்சியின் துவக்கத்திலையும் அதி அற்புதமான ஆன்மீக தகவல் எங்களுக்காகவே சொல்வீங்க சார். இன்றைய ஆன்மீக தகவல் கேட்க நாங்க எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம்.
இது ஆண்டாள் கோயில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். எனக்கு ஒரு பெண்மணி, அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பழக்கம், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடந்த சம்பவம் இது. ஏ பாட்டி, நீ வருஷம் வருஷம் ஆடி போகிறதுக்கு வரியே, ஆண்டாள் வந்து பாப்பன் நம்பிக்கை இருக்கா, பார்த்துருக்கியான்னு ஒரு ஒரு கிண்டலாக கேட்குறாரு. பக்கத்தில் இருந்த நானும் அந்த இடத்துல தான் இருக்கேன், அந்த கொடிமரம் பக்கத்தில். அப்போது அந்த அம்மாவும் பொறுமையாக என்ன கேட்டாங்கன்னா, ஏய்யா நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்டாங்க. ராஜபாளையம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. உங்கள் ஊரில் நாய் நிறைய இருக்கு, நாய்க்கு தானே ராஜபாளையம் ஃபேமஸ், இப்போ நாய் எல்லா வீட்லேயும் இருக்கான்னு. எல்லா வீட்லேயும் இருக்குது. ஒரு நாய் வந்து நடுநீசியில் திருடனை பார்த்து குறைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஊரில் இருக்க கொஞ்ச நேரத்தில் எல்லா நாயும் குறைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன விஷயம்னா, அந்த பாட்டி சொல்கிறாங்க, ஒரு நாய்க்கு திருடனை பார்த்துட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரே ஒரு நாய் மட்டும் தான் தெரியும். மிச்சம் தொண்ணூத்தொம்பது நாய் இருக்குன்னா அது நான் அந்த தொண்ணூத்தொம்பது நாயும் திருடனை பார்த்துருக்காது. பட் அந்த ஒரு நாய், அந்த திருடனை பார்த்த நாய் மேலே உள்ள நம்பிக்கையில் மற்ற நாய்கள் வந்து குறைக்கின்றது. ஒரு சாதாரண நாயே இன்னொரு நாயை நம்பும்போது என் ராமானுஜனும் என்னுடைய தேசிகனும் வந்து பார்த்த ஆண்டாளை நான் பார்க்க மாட்டேன்னா என்ன? நம்பிக்கை தான் என் வாழ்க்கை. ஆண்டாள்ன்றது வந்து நீ உணர்ந்து பார்த்து உண்மையாக நம்பினா ஆண்டாளை பார்க்கலாம். ஆண்டாளோட புருஷன் நரசிம்மனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஆண்டாளை அசிங்கப்படுத்தி சீண்டி பார்த்து பாரு, பண்ணி பாரு, நீ நரசிம்மனும் சேர்த்து பார்க்கலான்னு அவங்க சொல்லிவிட்டு இவன் ஸ்டன் ஆகிட்டார் கேட்ட ஆள். இது ரெண்டு விஷயம். இதே மாதிரி ஒரு விஷயம் ஒரு ஆங்கிலத்தில் வேறு ஒரு கோவில் சம்மந்தமாக நான் படிக்கிறேன், டிட்டோவாக இதே ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த அம்மா எனக்கு வந்து பத்து ரூபா கொடுக்குறாங்க, ஆண்டாள் தங்க விமானம், வெறும் பத்து ரூபாய். அவங்க வந்து என்ன பாட்டி பத்து ரூபா தரீங்கன்னா என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, இதுக்கப்புறம் நான் வந்து மறுபடியும் எப்போ வருவேன்னு தெரியாது, இப்போ இதையும் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் இந்த தங்க விமான திருப்பணிக்கு என்னோடய கைங்கரியம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பத்து ரூபா கொடுத்துட்டு போகிறாங்க. என்ன பியூட்டினா பத்து ரூபா கொடுத்துட்டு பத்தொம்பது கிலோமீட்டர் நடந்து போகிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் அந்த அம்மாவை நான் பார்க்கல. ஒரு வாழ ஒரு கால ஆண்டாள் அவங்க பார்த்தனால இந்த அண்டத்தை விட்டு வேறு அண்டத்தில் கூட வசிக்கலாம். உங்களுக்கு நான் சொல்கிறது நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்கள் வந்து இந்த பாட்டி சொன்னது போல் ராமானுஜரால் ஒரு தாயாரை பார்க்க முடியுது, தேசிகரால் பார்க்க முடியுது, மணவாள மாமுனிகளால் ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னால் உங்களாலையும் முடியும். அதற்கு உங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரே விஷயம் நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும்தான் உங்களை வாழ்க்கையில் அடுத்த கட்டம் நகர்த்தும். நம்பிக்கையுடன் வாழ்க்கையை துவங்குங்கள், துவங்காத பட்சத்தில்.
நம்பிக்கையோடு நம்பி கைப்பிடித்தால் அந்த இறைவனை அடையலாம்னு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். ஒரு நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம். நான் சேலத்துலேருந்து ஷேக் முகமது பேசுகிறேங்க மேடம்.
சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
சாருக்கு thanks சொல்லணும் மேடம்.
ஷேக் முகமது வணக்கம், வாழ்க மேடம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வாலைக்கும் சலாம் சார்.
யா ஆ இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷால்லா சார். நான் வந்து நான் இப்போ வந்து நான் ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னால் உங்களுக்கு கால் பிடிச்சி பேசுகிறேன் சார்.
சரி,
அதுலேருந்து நீங்கள் சொன்ன ஒரு ஒரு சில வார்த்தைகள் வச்சு நான் இன்னைக்கு வந்து ரொம்ப டவுனில் இருந்தேன். ஓரளவுக்கு இப்போ இன்ஷால்லா நல்லாவே இருக்கேங்க சார். அதுக்கு வந்து Thanks சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கு தாங்க சார் இப்போ உங்களுக்கு கால் பண்ணேன்.
அமோகம், சிறப்பு. எல்லா புகழும் இறைவனுக்கு ஐயா, எல்லா புகழும் இறைவனுக்கு ஐயா.
நல்லாவே இருக்கிறேங்க சார், நல்லா இருக்கேங்க சார், நல்லா இருக்கேங்க sir. Okay sir, okay, thank you
நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் லைஃப்பில் பெரிய அளவில் வெற்றி பெறணும்னா உணவை வந்து நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துட்டே இருங்க ஐயா. அதாவது குடிக்கிற அது ஒரு விஷயம் போதும்.
sir. கொடுத்துட்டு இருக்கேன் சார், கொடுத்துட்டு.
உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
சரிங்க சார்.
நீங்கள் பொதுவாகவே முஸ்லீம்கள் வந்து அம்மா அப்பாவை நல்லா பார்த்துப்பீங்க, அக்கா தங்க அண்ணன் தம்பியை.
ஆமாங்க. ம் ம்
ஆனால் எப்போவுமே சொல்கிறது, ஒரு கால் நான் முஸ்லீமாக அடுத்த ஜென்மத்தில் பிறக்கணும், அதுக்கு காரணம் என்னமா இருக்க முடியும்னா உங்களுடைய இந்த குணாதிசயம் தான் சார். எந்த முஸ்லீமும் அவங்க அம்மா அப்பா வந்து ஓமேஜில் தங்க வச்சு நான் பார்த்ததில்ல.
சரி.
ஸோ நீங்களும் உங்களை மதம் சார்ந்த அத்தனை பேரும் அன்பை வலியுறுத்தக்கூடிய அத்தனை பேரும் மிக அமோகமாக சிறப்பாக இருக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் ஷேக். வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
வணக்கம், நான் சுரேஷ் மணியன், சென்னையிலேருந்து பேசுகிறேங்க
சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
சு சுரேஷ் வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார். நான் சார் நான் சென்னை சூளைமேட்லேருந்து பேசுகிறேன் சார்.
எங்கேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள் சுரேஷ்.
சார் ஆக்சுவலாக வந்து வடக்கு வந்து வீட்டு வாசல் இருக்குது சார்.
ஆ
ஆனால் இது அப்பார்ட்மெண்ட் இருக்கிறதுனால அது பொது சேவரு.
ம்
வடக்குல வந்து ஜன்னல் வைக்கிறது சிறப்புன்னு சொன்னீங்க.
ஆ
அதில் வந்து கிழக்கு ஒட்டி வைக்கிறதும் சிறப்பு இல்லைங்களா?
ம்
அதில் வந்து வடக்கு வந்து காமன் செவர் இருந்தாலும் நம்ம வந்து ஜன்னல் வைக்கலாமா சார்?
பர்பஸ் என்ன? ஜன்னல் வச்சு ஜன்னல் எதுக்காக வைக்கிறோம்?
இல்லை, ஜன்னல் வந்து வடக்குல வந்து ஜன்னல் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்களா சார்?
ஐயா ஐயா சுரேஷ், நீங்கள் படித்தவங்க, பதட்டம் இல்லாமல் பேசுங்க.
ஆ ஆ
ஜன்னல் எதுக்காக வைக்கணும்?
சார் சார் ஆக்சுவலாக வடக்குல வந்து ஜன்னல் வச்சா நல்லதுன்னு வாஸ்துபடி.
ஐயா ஐயா அந்தெல்லாம் கான்செப்ட் நான் ரொம்ப சிம்பிள் கேள்வி. ஜன்னல் எதுக்காக வைக்கணும்?
ஜன்னல் வந்து நல்ல வெளிச்சமும் காத்தோட்டம் உள்ள வரணுன்றதுக்காக வச்சான்.
அவ்வளோதான். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பொது சுவரில் ஜன்னல் வச்சா அது ரெண்டும் வருமா?
வரும், கண்டிப்பா வரும்.
எப்படி வரும்?
ஏன்னா அது வந்து ஸ்டேர் கேஸ் உள்ள ஏரியா தான் சார் அந்த ஏரியா.
ஆஹா, அது சரியில்லை. அப்போ அந்த இடத்துல வடகிழக்கில் படிக்கட்டு இருக்குன்னு அர்த்தம் உங்கள் வீட்டில்.
ஆமா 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 ஆமாம் sir.
which is absolutely wrong. அது வடகிழக்கு படிக்கட்டு, வடக்கு மூடப்பட்ட வீடு, வடக்கில் ஜன்னல் வைக்கிறதால எந்த பிரயோஜனம் கிடையாது.
ஆ
வடகிழக்கு படிக்கட்டு ரொம்ப ரொம்ப டிசாஸ்டர் சார். நீங்கள் வந்து பெட்டர் வந்து வீடை மாற்றிக்கிறதா நல்லது.
ஓஹோ
சுரேஷ், தெளிவாக கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
சரி.
கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா வடிவுடை மனை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அன்பான வாழ்க்கைக்கு அன்பான வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, யார் பேசுறீங்க? வணக்கம். வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, பெயர் சொல்லுங்க.
ஹலோ, தூத்துக்குடியிலேருந்து ஜானகி பேசுகிறேங்க.
ஜானகிமா, டிவி வால்யூம் ஃபுல்லா கம்மி பண்ணிடுறீங்களா?
ஜானகி வாழ்க வளமுடன். இது ரெண்டாவது வாட்டி கூப்பிடுங்களா ஜானகி?
இல் இல்லைங்க, இதான் ஃபஸ்ட்டு தடவை.
ஜானகி தூத்துக்குடி நான் பேசியிருக்கேன். ஓகே, சொல்லுங்கம்மா.
ஆ, இப்போ வந்து நாங்கள் வந்து வீடு கட்டணும். ஒரு சின்ன இடம் தான், ஒரு சென்ட் இடம் தாங்க.
ஆ ம்
இந்த பக்கம் வடக்க தெற்க ரெண்டு பக்கம் பொதுச்சவர் தான்.
ஆ
அதான் நம்ம அதில் ஜன்னல் எதுவும் வைக்க முடியாது இல்லையா?
இது எதனால் இப்போ ஜன்னல் வைக்கணுன்றது வைக்கணும்னு வைக்கணுன்றது கட்டாயமா ஜானகி?
இல்லை, நீங்கள் சில நேரத்தில் வடக்கும் கிழக்கும் திறந்த வெளியா இருந்தால் நல்லது, ஜன்னல் இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்களா? அதுக்கு தான் நான் கேட்டேன்.
திறந்த வெளியால் இருந்தால் நல்லதில்லை, திறந்த வெளியால் இருந்தால்தான் நல்லது. அது இல்லைன்னா பேசுறதே வந்து உங்களுடைய நேர விரயம் ஜானகி.
ஆ சரி சரி சரி.
அப்போ நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
ஆ சரி.
நான் ஏதாவது பரிகாரம் ஏதாவது விற்கிறேன்.
ம் இரு ஆ இருக்குது சார்.
அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜானகி, இன்னொரு சென்ட் இடம் வாங்கி வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு நாலு பக்கம் இடம் விட்டு வீடு கட்டுற மாதிரி நீங்கள் வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள்.
ஆ சொல்லு.
நீங்கள் நம்புகிற பட்சத்தில் நம்பிக்கை நமக்கு கடவுள் கொடுப்பார் அப்படின்னா அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். திருச்செந்தூர் முருகன் ஒரு சிறந்த ஒரு அற்புதமான கோவில். அந்த முருகர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போங்க. இரவு எட்டு டு ஒம்பது வந்து அந்த சாமி கும்பிட்றது நேரம் பொதுவாக நான் பார்க்க மாட்டேன். நீங்கள்லாம் நேரம் பார்த்து பழகின ஆட்கள், திருநெல்வேலி தூத்துக்குடி ஆட்கள். அதனால் செவ்வாய் இரவு எட்டு டு ஒம்பது போங்க. மிக சிறந்த நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு அன்பான வாழ்த்துக்கள் ஜானகி. சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
சார், சென்ற நிகழ்ச்சியில நீங்க வந்து எங்க கூட வடலூர் ராமலிங்க அடிகளார் மகான் அவரை குறித்த சுவாரஸ்யமான தகவல் பகிர்ந்துக்கிறேன்னு சொன்னீங்க சார். இன்னைக்கு அந்த தகவலை எங்க கூட பகிர்ந்துக்கிறீங்களா?
ஓகே, எனக்கு ஒரு கிளைண்ட் ராஜ்குமார் நெய்வேலியில். அவர் வந்து ஒரு ஒன் இயர் பேக் வந்து ஆண்டாள் வாஸ்து அப்படின்னு நாங்கள் கன்சல்டன்ட் சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் அட்வர்டைஸ் பண்ணி அதை ஏமாந்துருக்காரு. அதுதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஆண்டாள் வாஸ்து அப்படின்னு தான் எங்கள் ஆஃபீஸை செக் பண்ணிங்க, உண்மையிலே இவங்க வந்து உங்களோட அப்ரூவ்ட் கன்சல்டண்ட்டான்னு சொல்லிட்டு அதன் போல் ஏமாந்துட்டார். அப்புறம் திரும்ப வந்து என்னை கூப்பிடுறார். என்னுடைய நண்பர் சஞ்சய், அட்வொகேட் சஞ்சய் வந்து உசிலம்பட்டிலேருந்து சொல்லி சொக்கலிங்கம் ஆண்டாள் சொக்கலிங்கத்தை கூப்பிடுங்கன்னு நான் போய் பார்க்குறேன். அவர் ஒரு இடத்துல நிற்கும்பொழுது ஒரு ஸ்கிட் ஆகிடுது வண்டி. கரெக்டாக ஒரு அரிசி கடை. எனக்கு அந்த இடத்துல தான் நினைக்கிறேன் ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த அரிசி உடனே வந்து அவர்கிட்ட கொடுத்து, நீங்கள் வடலூர் இப்போ ராமலிங்க அடிகளாருக்கு நீங்கள் கொஞ்சம் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த அப்பாயின்மெண்ட்லாம் முடித்து போகும்போது கிட்டத்தட்ட வந்து சாயந்தரம் மூணே முக்கால் மணி. எனக்கு நல்லா தெரியும், அங்கேருந்து வேப்பூர் வரைக்கும் நல்ல ஹோட்டல் இருக்காது இப்போ நம்ம நம்ம தரத்துக்கு அப்படின்னு ஒரு ஒரு ஃபீல் வந்தபோது அந்த எண்ணம், சாப்பாடுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. இது நடந்தது வந்து ஒரு பன்னிரெண்டு மணிக்கு பணம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். மூணே முக்கால் மணிக்கு பசி எல்லாருக்கும் கூட வந்திருக்கலாம். கரெக்டாக அந்த வடலூர் அந்த அந்த சங்கத்தை தாண்டின உடனே ஒரு பத்து மீட்டரில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் வச்சு அன்னதானம் போட்டிருந்தாங்க. அது எதுக்கு என்னென்னலாம் தெரியாது. மிக மிக அற்புதமான ஒரு வெஜிடபிள் பிரியாணி, ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டோம். எந்த வித ஒரு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, ரொம்ப ஹாப்பியாக போனோம். இப்போ நான் சொல்லக்கூடியது என்னென்னா, அந்த வடலூர் நம்மளுடைய நம்ம எத்தனையோ ஆயிரக்கணக்கான மகான்களை ஃபாலோ பண்ணுறோம். அந்த வடலூர் வந்து எல்லா மகான்களுக்கும் ஒரு படி மேலே. ஏன்னா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனம் வதங்கினேன் அப்படின்ற ஒரு விஷயம், அந்த அதில் தான் வந்து வாழ்க்கையோட சாராம்சமே இருக்குது. நீங்கள் வந்து கொடுக்க பழகுங்கள். அப்போ உங்கள் லைஃப்பில் எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு பண பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படின்னும் பொழுது எல்லாருக்கும் சொல்கிறேன், ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த வடலூர் அந்த சங்கத்துக்கு வந்து மாதம் மாதம் இல்லை வருடம் ஒரு முறை அரிசி வாங்கி கொடுங்க. உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய பிர பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்படும். இது நான் உணர்ந்த விஷயம். அதாவது நினைத்த க்ஷணத்திலே நான் முதல்ல ஒரு த்ரீ ஹவர்ஸ் பேக்கு நான் கொடுக்குறேன், நான் எப்பவும் கொடுக்கக்கூடிய ஆள், அங்கே போய் கொடுக்குறேன். வித்தின் த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸில் அன்எக்ஸ்பெக்டட் ஒரு மூமெண்ட்டு, எதிர்பார்க்காத தருணம், எதிர்பார்க்காத சைட்லேருந்து ஒரு உணவு, அதுவும் அதிசயத்தக்க ஒரு டேஸ்டியான ஃபுட்டு பஸ் ஸ்டாண்டில் கொடுக்குறாங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்று ஸோ எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. என்னோடய நண்பர் கேட்டார், வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு. அறிவு இருக்காது, கோயில் இது வெஜ்ஜு தான் சொல்லி என்னோட நண்பர்கிட்ட திட்டி அந்த சாப்பாடு கொடுத்தாங்க. அப்போது இதில் வந்து பெரிய உட்கருத்து என்னென்னா, அந்த அன்னதானம்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ அன்னதானத்துக்கு சிறந்த இடம் ராமலிங்க அடிகளார் உடைய அவ பூமி. அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அரிசி வாங்கி கொடுக்குறது ரொம்ப விசேஷன்றது மட்டும் கவனத்தில் வச்சுங்க.
அதி அற்புதமான தகவல் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, யார் பேசுறீங்க?
சுதா பேசுகிறேங்க, கோயம்புத்தூர்லேருந்து.
சுதாமா சொல்லுங்க, உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
சுதா வணக்கம், வாழ்க வளமுடன்மா.
ரொம்ப நன்றிங்க சார். ஒரு லேண்டு வாங்கலான்னு இருக்கோங்க சார்.
ரொம்ப நன்றி. சரிம்மா
அது எந்த திசையில் வாங்கலான்னு, தொழில் சம்மந்தமாக வாங்கணுங்க.
சரிம்மா. உங்கள் கணவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சுதா?
நான் எம்பிஏ முடிச்சிருக்கேங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க.
ஆ, உங்கள் கணவர்.
அவர் பைக் ஒர்க் ஷாப் வச்சுருக்காருங்க.
சரிம்மா, கோயம்புத்தூரில் எங்கே இருக்கீங்க, எங்கே வாங்க போகிறீங்க?
கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேயே தான் வச்சுருக்கோங்க. இப்போ வந்து சைடில் பக்கத்தில் வடக்கு பார்த்து பார்த்துருக்கோங்க.
நீங்கள் சொல்கிறது துபாய் மெயின் ரோடு, குறுக்கு சந்து, விவேகானந்தர் சிலைக்கு பின்னாடி. கோயம்புத்தூரில் மெயின் ரோட்டில் இருக்கீங்கன்னா மெயின் ரோடு எந்த எங்கே கோயம்புத்தூரில் எந்த இடத்துல இருக்கீங்கம்மா சுதா? ஹலோ,
ஹலோ சார்.
நீ நீ உங்களோட கேள்வி உங்களுக்கே சிரிப்பாக இருக்கு பாருங்கள் சுதா.
சார் அன்னூர் இருக்குங்க சார்.
நீங்கள் ஆ அன்னூர்னு சொல்லுங்கள், அவ்வளோதான். ஓகே, நான் நம்பர் ஒன் சுதா, இப்போ இந்த எந்த திசைன்றது ரொம்ப முக்கியமோ இல்லை எந்த திசைன்றது ரொம்ப முக்கியமானு கேட்குறேன்.
ஆ ஓகேங்க. சரிங்க சார். அதாங்க சார், சிலர் வடக்கு பார்த்து வாங்கணுங்கிறாங்க, சிலர் கிழக்கு பார்த்து வாங்கணும்னு சொல்கிறாங்க.
அப்போ தெற்கு மேற்கு பார்த்து மனை வச்சுருக்கவங்களாம் டெய்லி இறந்து போயிடுறாங்களாமா? ஸோ அது தவறான விஷயம். அது தவறான விவரம் தெரியாத ஜோதிடர்கள் பண்ண விவரமா.
சரிங்க. ஆ அதனால நான் உங்ககிட்ட கேட்குறேங்க சார்.
எல் எல்லா திசையும் நல்ல திசை.
நான்.
நீங்கள் ஒரு படித்த பொண்ணு, எம்பிஏ படித்த பொண்ணு, நானும் எம்பிஏ படித்தோம், எம்பிஏ படித்த ஆட்களாக பேசுவோம். எந்த திசையை பார்த்துருந்தாலும் நல்லதுமா. ஆனால் நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல தெருக்குத்து இருக்கக்கூடிய ஒரு மனையாக வாங்குற பட்சத்தில் பிரம்மாண்டமான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும் சுதா. நீங்கள் வாழ்வீர்கள். ரொம்ப அந்த ஆசியம் நிறைந்த பெண்ணாக இருக்கீங்க. ஒரு சிரிக்கிறதுக்கு கூட ஒரு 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 தகுதி வேணுமா? எல்லாராலையும் சிரிக்க முடியாது. உங்களுக்கு அந்த சிரிப்புன்றது இயற்கையோடு பிணைஞ்சிருக்கு உங்களோட உடலோட. நிறைய சிரிக்க இதே போல் இருங்க. இதே போல் இருக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்மா.
சார், இன்றைய பணம் ஈர்ப்பதற்கான வழிமுறை.
பணம் ஈர்ப்பதற்கான வழிமுறைன்னு சொல்லலாம். பணம் ஈர்த்த பிறகும் பணத்தை ஈர்ப்பதற்கான நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா அதை எடுத்துக்கலாம். ஒரு சிறிய விஷயம். ஒரு பெரிய வைர வியாபாரி, அவர் வீட்டில் ஒரு எலி வந்து விலை மதிக்க முடியாத ஒரு வைரத்தை, அவருடைய வைரத்தை முழுங்கிடுது. இவர் வந்து அந்த எலியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லும்போது அவரால் அதை பிடிக்க முடியல. உடனே எலி பிடிக்கணும்னு கூப்பிட்டு அதை எப்படியாவது ஷூட் பண்ணி எனக்கு கொடு, எனக்கு அந்த வைரத்தை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லும்போது அவரும் வராரு. அந்த எலி பிடிக்கிறவரும் எங்கள் எலி எல்லா இடத்துக்கும் சுற்றுது. அது திடீர்னு அது பண்ணுற இதில் வந்து இன்னொரு நூற்றுக்கணக்கான எலி அதோட சேர்ந்து சுற்றும்போது இவர் பயங்கரமாக பயந்துறாரு, எப்படி நம்ம எந்த எலியை பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் கரெக்டாக ஷூட் பண்ணி அந்த எலியோட வயிற்றுலேருந்து வைரத்தை எடுத்து கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டு போயிடுறாரு. அப்போ அவர் கேட்பார், அந்த வைர வியாபாரி, எப்படி இந்த எலியை மட்டும் நீ கரெக்டாக ஷூட் பண்ண, அந்த வைரம் முழுங்கின எலியை மட்டும்? அப்போது அவர் சொல்லுவார், அது வந்து தான் வைரத்தை முழுங்கின உடனே தான் பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு தன்னை வந்து அந்த கூட்டத்தோடு இல்லாமல் தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு நின்னதுனால தான் என்னால் ஈஸியாக சுட முடிஞ்சுது. அப்போது இதில் இந்த இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நமக்கு பணம் வரணும், வந்த பணம் வந்து நிலையாக இருக்கணும் போது நம்ம ஒரே நிலைமையில் இருந்தால் பிரச்சனை இல்லை. பணம் வந்த உடனே நம்ம எல்லாரையும் விட்டுட்டு நம்ம மேலே நினை ஒரு எண்ணம், ரெண்டாவது எல்லாரையுமே வந்து மட்டம் தள்ளுறது, புறம் தள்ளுறது, ஒரு டீஸ் பண்ணுறது போன்ற விஷயங்கள், மற்றவங்களோட உதவி நமக்கு தேவையில்லைன்ற மாதிரி ஒரு எண்ணம், தன்னால் தான் எல்லாமே என்ற கர்வம் போன்ற விஷயங்கள் வந்து நம்மளை தனிமைப்படுத்தி விடும். நமக்கு ஆபத்து நேரத்தில் அந்த தனிமையே நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடும். அதனால் நீங்கள் பணத்தை பெரிய அளவு இருக்கணும்னா தயவு செய்து எல்லா நேரத்திலையும் உறவுகளை மதித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உறவுகளை எவன் மதிக்கின்றானோ, எவன் உறவுகளுக்கு விட்டு கொடுத்து வாழ்கின்றானோ அவனால் தான் பணத்தை ஈர்க்க முடியும். ஈர்த்த பணத்தையும் எப்பொழுதும் பத்திரமாக வைத்துக்கொண்டு பெருக்க முடியும்.
வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள தகவல் சொன்னீங்க சார். இன்னைக்கு வாஸ்து குறித்த நிறைய விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அற்புதமான ஆன்மீக தகவல், பணம் ஈர்ப்பதற்கான வழிமுறை, நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்களும் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
வருகின்ற நான் புதன்கிழமை மறுபடியும் அந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறேன்.
பிப்ரவரி இருபத்தெட்டு. ஸோ நாளான்னைக்கு வந்து நீங்கள் எல்லோருமே என்னுடைய ப்ரோக்ராம் பாருங்கள். ரெண்டாவது மார்ச் ஃபோர்த், மார்ச் நான்காம் தேதி திருச்சி சங்கம் ஹோட்டலில் இந்து ஒருங்கிணைப்பு குழுவோட ஒரு மிகப்பெரிய மீட்டிங் இருக்குது. அதில் டாக்டர் எம்ஏ வெங்கடகிருஷ்ணன் அவர்களும் டாக்டர் திரு கோபாலவல்லிதாஸ், குருஜி கோபாலவல்லிதாஸ் அவர்களும் தலைமையில் ஒரு ஆறு அற்புதமான ஸ்பீக்கர்கள் வந்து திருச்சி சங்கம் ஹோட்டலில் பேச இருக்கின்றார்கள். சாயந்தரம் நான் ஐந்தரை மணிக்கு ஐந்து மணிக்கு வந்துடுங்க. அது ஒரு அற்புதமான ஒரு கருத்தரங்கமாக இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் வீட்டுக்கு போகும்போது மன நிறைவோடு எடுத்துகிட்டு போகலாம். அதற்கு நான் உத்தரவாதம் தரேன். ஃபைனலாக ஒரு விஷயம், நிறைய தண்ணீரை சேமியுங்கள். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்கன்னா அங்கே வைக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் தண்ணி குடிச்சு மிச்சம் இருந்தால் கூட எடுத்துகிட்டு வீட்டுக்கு போங்க. அதை அங்கேயே போட்டு போகும்போது அது மிகப்பெரிய தவறு. நீங்கள் வாழ்க்கையில் எல்லா நாளும் சந்தோஷத்தோடும் செல்வத்தோடும் வாழணும்னா தண்ணீரை சேமரி சேமிக்க பழகுங்கள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நடந்தது, நடக்கப் போகின்றது. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெயஹிந்த்.
இவ்வளவு நேரம் நாம வாஸ்து குறித்த தெளிவான விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்ததாக உங்களுக்காகவே இன்றைய ராசி பலன் காத்துட்டு இருக்கு. இணைந்திருங்கள். குட்டி இடைவேளைக்கு பிறகு தெரிந்து கொள்வோம்.